அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக குடிமங்கலத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டருங்க. நல்ல செம்மண் பூமிங்க. நல்ல கிழமைக்கு நீளமாக வருங்க. தார் ரோட் பேஸ்லேயே வந்துடுங்க. தனி கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. பிஏபி தண்ணியும் வாய் வாய்க்கால் தண்ணி வாயுங்க. வாய்க்கால் ஒட்டியே வந்துடும். நல்ல செம்மண் பூமிங்க. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா கேட்குறாங்க. இந்த வீடியோவில் தெரியுற லேண்டு தானுங்க. சர்வீஸு கிணறு தனியாக வந்துடுங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் தொண்ணூறு எண்பது எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.